நான் கண்ணில் எங்க போய் சப்தரிஷி மண்டலத்தை பார்க்க போறேன், சப்தரிஷியில எங்க பார்ப்பேன்னு சில வினாக்கள் எழுப்புவாங்க. ஏனென்றால் இது வெளியிலே சொல்லலை, இது உங்களுக்கு இது வெளிப்படுத்தி காட்டுகிறது. ஏன்னா மனிதனின் நிலையை உணர்வின் ஒளியாக மாற்றியவர்கள் அவர்கள். ஆனால் அந்த துருவ நட்சத்திரத்தை எண்ணி அதனை பின்பற்றியவர்கள் அனைத்தும் சப்தரிஷி மண்டலங்களா அவங்க ஈர்ப்பு வட்டத்தில் வர்றாங்க. சூரியனில் வளர்ச்சி பெற்ற அதன் உணர்வின் தன்மையில் நட்சத்திரங்களும் கோள்களும் சூரியன் ஈர்ப்பு வட்டத்தில் வளர்வது போல இந்த பிரபஞ்சத்திற்கு உயிரணு தண்டி இந்த பிரபஞ்சத்தின் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றிய மனித அந்த உயிரணுவின் ஒளியின் மாற்றம் இன்று எந்த துருவத்தை நுகர்ந்து அது நிலை கொண்டு அது உணவாக பூமி எடுக்கின்றதோ அதே துருவ நிலைகள் நிலை கொண்டு அந்த உணவை தனக்கு எடுத்து ஒளியாக மாற்றிக் கொண்டிருக்கின்றன. இதுதான் நம்ம குருநாதர் காட்டிய நிலைகள். அந்த உண்மை வழிப்படி நாம் அதை உற்று நோக்கி அது பதிவு செய்து அதிலிருந்து விளைந்த உணவின் ஆற்றல் மகரிஷிகள் சிருஷ்டித்துக் கொண்டவர்கள். ஆறாவது அறிவின் தன்மை, ஏழாவது சப்தரிஷி ஒளியின் உணர்வின் நாதங்களாக தனக்குள் இயக்கப்பட்ட சிருஷ்டித்துக் கொண்டவர்கள். அந்த சப்த ரிஷிகளின் உருவாக்கிய அந்த உணர்வுகள் நாம் பெற வேண்டும். துருவ மகரிஷியின் சக்தியை நான் பெற வேண்டும். அதிலிருந்து பெற்ற சப்தரிஷி மண்டலங்கள் சிருஷ்டித்துக் கொண்ட அந்த மண்டல இயக்கத்தின் நிலைகள் பெற வேண்டும். இந்த உணர்வுடன் ஒன்றி அதனின் நிலையை நாம் வளர்த்துக் கொண்டால் இந்த வரும் தீமைகளை ஒவ்வொரு நொடியும் ஈஸ்வரா அந்த துருவ மகரிஷியின் சக்தி பெற வேண்டும், சப்தரிஷிகளின் அருசக்தி பெற வேண்டும், சப்தரிஷி மண்டலங்களின் அருசக்தி பெற வேண்டும். இது என் உடல் முழுதும் படர வேண்டும், இதை சேமிக்க வேண்டும். இதுதான் அழியா பேரின்ப பெருசத்து.